கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக நாஞ்சில் கூட்டரங்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மற்றும் மாவட்ட திறன் பயிற்சி இணைந்து பழங்குடியின உண்டு உறைவிடப் பள்ளி மாணவர்களுக்கு அவள் அதிகாரம் வாழ்க்கை திறன் பயிற்சி சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகுமீனா அவர்கள் வழங்கினார். குமரி மாவட்டம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமானது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான சட்டங்கள் மற்றும் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை பரவலாக்கி பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்தை உயர்த்துவதாகும். இத்திட்டத்தின் கீழ் மாவட்ட திறன் வளர்ப்பு பயிற்சி அலுவலகத்தின் மூலம் பத்து காணி அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிடப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் ஐம்பத்தெட்டு மாணவர்களுக்கு அவேர் இந்தியா தொண்டு நிறுவனம் வாயிலாக அவளதிகாரம் வாழ்க்கை திறன் பயிற்சி வழங்கப்பட்டது. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முதல் கட்டமாகவும், பன்னிரெண்டு எட்டு இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு இருபத்தி நாலு வரை இரண்டாம் கட்டமாகவும் இரண்டு கட்ட பயிற்சிகள் மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. இப்பயிற்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவிகளுக்கும் பயிற்சி பொருள் தொகுப்பு வழங்கப்பட்டது. இப்பயிற்சியில் மாணவிகளுக்கு சுய மதிப்பீடு, உடல் சார்ந்த நேர்மறை எண்ணங்கள், சக குழுக்களின் தாக்கத்தை கையாளுதல், ஆரோக்கியமான மற்றும் ஆரோக்கியமற்ற உறவுகள், பாலின வேறுபாடு மற்றும் உள்ளடக்கம், உரிமைகளை அறிந்து கொள்ளுதல், தலைமைத்துவ திறன்கள் மற்றும் சமூக மேம்பாடுகள் குறித்து மாணவிகளுக்கு செயற்கல்வி மூலம் பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இப்பயிற்சியானது அண்மையில் நிறைவடைந்தது. பயிற்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பங்கேற்பாளர் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் இப்பயிற்சி குறித்த கருத்துக்கள் மாணவர்களிடம் கேட்டறியப்பட்டது. இப்பயிற்சியில் பங்கேற்ற மாணவர்கள் தனித்திறமையோடு எவ்வித இடர்பாடுகள் வந்தாலும் அவற்றை தைரியத்தோடு எதிர்கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும் எனவும் தங்களது கல்வியில் மென்மேலும் உயர்ந்திட வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வருவாய் கூட்டரங்கில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகுமீனா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. குமரி மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் மீளாய்வு கூட்டத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரித்தல், தொடக்கப் பள்ளியில் எண்ணும் எழுத்தும் திட்டம், போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார் செய்தல், எஸ்எஸ்எல்சி மற்றும் மேல்நிலை பொதுத் தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களையும் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைய வைத்தல், தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் உயர்கல்வி பயில வைத்தல், நான் முதல்வன் திட்டம், உயர்வுக்கு படி ஆகியவை குறித்து மீளாய்வு செய்யப்பட்டது. மேலும் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையினை அதிகரிப்பதோடு எண்ணும் எழுத்தும் திட்டத்தில் தனியார் மாணவர்களுக்கு அளிக்கப்படும் பயிற்சி போன்று அரசு பள்ளி மாணவர்களுக்கும் வழங்கிட ஆசிரியர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் உயர் அலுவலர்களுக்கு ஆட்சியர் அழகுமீனா அவர்கள் அறிவுறுத்தினார். குமரி மாவட்டத்திற்குட்பட்ட வருவாய்த்துறை, சமூக நலத்துறை, வனத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சி முகமை, மகளிர் திட்டம், மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள், நெடுஞ்சாலைத்துறை, பொது சுகாதாரத்துறை, பள்ளி கல்வித்துறை, மின்சாரத்துறை, வேளாண்மைத்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, மாவட்ட வழங்கல் துறை, ஆவின், தாட்கோ, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறை உட்பட பல்வேறு துறைகள் சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளின் முன்னேற்றம் குறித்தும் முடிவடைந்த பணிகள் குறித்தும் இக்கூட்டத்தில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் முன்வைக்கும் கோரிக்கையினை உடனுக்குடன் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். அனைத்து பள்ளி கட்டிடங்களின் உறுதித்தன்மையினை பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், மாநகராட்சி ஆணையர்கள் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டு பழுதடைந்த கட்டிடங்களை சீரமைத்திட உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்ட பேரூராட்சி துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பேரூராட்சி செயல் அலுவலர்கள், உதவி பொறியாளர்கள் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்களுடனான கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வருவாய் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது.